கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நிதிரை வர பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இந்த வசனங்களில் நாம் பார்க்கும் பொழுது தேவன் மனுஷியை மனிதனுடைய விலா எலும்பிலிருந்து உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இந்த சத்தியம் எப்பொழுதும் மனதில் நாம் கொள்ள வேண்டும். வேறு ஒரு மனிதன் அல்ல, தேவனே அவளை மனிதனிடத்தில் கொண்டு வந்தார். மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று தேவனே அவனுக்கு ஒரு துணையை கொண்டு வந்தார். இதில் அவருடைய தெய்வீக திட்டமும் மனிதர் மேல் அவர் கொண்ட அன்பும் வெளிப்படுகிறது. ஒவ்வொரு திருமணத்திலும் மிக முக்கியமான ஒரு காரியம், தேவன் ஒரு மனுஷியை ஒரு மனிதனுக்கு கொண்டு வரும் வரை அவன் காத்திருக்க வேண்டும். அப்படி தேவன் கொடுக்கும் மனைவியை பெறும் மனிதன் சந்தோஷமாய் நிச்சயம் சொல்வான், இந்த பெண்ணை என் வாழ்வில் தேவன் கொடுத்தார், நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம் என்று. காலமோ நேரமோ பார்த்து அல்லது வரதட்சணைகள் நிர்ணயிக்கும் திருமணத்தில் ஒரு மனிதனும் சொல்ல முடியாது, இது தேவன் எனக்கு கொடுத்த ஏற்ற துணை என்று. தேவன் கொடுத்த மனைவியை பெற்ற மனிதனின் வாழ்வில் சந்தோஷம் எப்பொழுதும் இருக்கும். தேவன் அந்த குடும்பத்தில் மகிழ்ந்து பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். மனுஷிய தேவன் மனிதனின் விலா எலும்பிலிருந்து எடுத்தபடியால் அவர்கள் இப்பொழுது இருவராய் இருக்கிறார்கள். திருமணத்தில் அவர்கள் ஒருவராய் ஒரே மாம்சமாய் மாறுகிறார்கள். அப்படி இணைக்கப்படுகிறவர்கள் சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் எல்லாவற்றிலும் ஒன்றாய் இணைந்திருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆதரவாய், ஒருவருக்கொருவர் உதவியாய், ஒருவரை ஒருவர் தாங்குகிறவர்களாய், பாராட்டிக் கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதற்காகவே மனுஷிய தேவன் மனிதனோடு இணைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது. எனவே நன்மையானதொன்றை மனைவி என்ற பெயரில் தேவன் கொடுக்கும்போது யாரும் அதை அலட்சியம் செய்யக்கூடாது. அவளை கண்ணின் மணி போல பாதுகாத்து கனம் பண்ண வேண்டும். கணவன் மனைவியிடையே பிரச்சனையே வராத குடும்பம் ஒன்றுமே கிடையாது. எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை வருவதுண்டு. ஆனால் அதை நாம் எப்படி சமாளிக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போகாவிட்டால் அந்த சச்சரவு வளர்ந்து மனவேதனை ஏற்படக்கூடிய நிலைமை உண்டாகும். இருவருக்கும் இடையே ஏற்படும் பிரச்சனைகளை யாரிடமும் வெளியே சொல்வது மிகப்பெரிய தவறாகும். என் மனைவி இப்படி அப்படி என்று கூட வேலை செய்யும் மற்றவர்களிடம் கூறும்போது மனைவியை குறித்த மரியாதை குறைய வாய்ப்புண்டு. சில வேளைகளில் சொல்லுகிற நபரை குறித்தே தவறாக நினைக்க வாய்ப்புண்டு. அதுபோல மனைவியும் தன் தோழிகளிடமும் வேறு எந்த ஆடவரிடமும் தன் கணவரை பற்றி குறை கூறக்கூடாது.
ஆகையால் பெண்களும் கவனமாக பேச வேண்டும். எதை சொல்ல வேண்டுமோ அதைத்தான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வீட்டு பிரச்சனைகளை 4 சுவர்களுக்குள்ளே வைத்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். என்னதான் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வரக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது. குடும்பத்தில் சமாதானமாய் இருப்பதற்கு தேவன் நினைத்த இருவரும் அவருடைய சமூகத்தில் கூடி செபிப்பது மிகவும் முக்கியமாகும். குடும்ப ஜெபம் இல்லாமல் இரவில் படுக்க செல்லக்கூடாது. தேவனை முதன்மையாக வைத்து செயல்படும் குடும்பம் உலக வாழ்க்கையிலும் சிறந்ததாக விளங்கும். பிரச்சனைகள் வந்தாலும் தேவ கிருபையுடன் பிரச்சனைகளை மேற்கொண்டு சந்தோஷமாய் வாழ்வார்கள். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறாள். லட்சை உண்டு பண்ணுகிறவர்களோ அவனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி குணசாலியான ஸ்திரீயாக புருஷனுக்கு கிரீடமாக ஒவ்வொரு மனைவியும் விளங்கும்படியாகவும், அப்படியே கணவன்மாரும் தங்கள் மனைவியினிடத்தில் உண்மையான அன்பு கூறுகிறவர்களாகவும் மற்றவர்கள் மத்தியில் அவர்களை கனம் பண்ணுகிறவர்களாகவும் இருந்து கர்த்தருக்கு மகிமையான குடும்பமாக விளங்கும்படியாக தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து குடும்பங்களாக எங்களை இணைத்து வைத்து ஆசீர்வாதிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவனுக்கு பிரியமான குடும்பங்களாக கணவனும் மனைவியும் அன்பிலும் ஐக்கியத்திலும் சிறந்து விளங்க தேவன் கிருபை தருவீராக. கணவன் மனைவி இடையே உள்ள உறவில எந்த பிரிவினையும் வராதபடி இருவரும் அன்பில கட்டப்பட்டவர்களாக வாழவும், சாத்தான் அவர்களை பிரிக்க எத்தனிக்கிற காரியங்களிலே அவர்கள் அவனை மேற்கொள்ளவும் தேவன் தாமே கிருபை செய்வீராக. நீரே ஒருவர் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவராக இருந்து அந்த குடும்பங்களை நடத்துவீராக. உமக்கு முதலிடம் கொடுத்து தங்கள் குடும்பங்களை நடத்த தேவன் அருள் புரிவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.